வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ராசியும் எட்டாம் பாவகமும் அதிர்ஷ்டமும் நினைக்காத முன்னேற்றம் எப்படி? அதாவது ராசியும் எட்டாம் பாவகமும் அதிர்ஷ்டம் நினைக்காத முன்னேற்றம் எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்க ஜாதகம் போட்டு இந்த ஜாதகத்தை வந்து உங்ககிட்ட சொல்றேன். இந்த ஜாதகம் எட்டு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, திருச்சூர் மாவட்டம், கேரளா டிஸ்ட்ரிக்ட். திருச்சூர் மாவட்டம் கேரளா டிஸ்ட்ரிக்ட்ல பிறந்த ஜாதகம். ஏழு முப்பத்தாறு பிஎம் இரவு. அப்போ இந்த ஜாதகர் எந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறார், எப்படி வளர்றார் அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்தப்போ நான் கலந்துகிட்ட விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் சந்திரனுக்கு எட்டாம் பாவகம் நமக்கு எப்படி வந்து ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்குது, அந்த எட்டாம் பாவகம் நமக்கு தந்தை வழியாகவே வந்து செயல்படுதா, இல்ல நம்மளுடைய பிறந்த ஜாதக பிரகாரம் செயல்படுதா அப்படிங்கிற தொடர்பும், இந்த எட்டாம் பாவகத்தினால நாம என்னென்ன ஒரு முயற்சியில இருப்போம், என்னென்ன செயல்ல நடப்போங்கிறதும் நாம வந்து இந்த ஒரு விளக்க ஜாதகத்துல உங்களுக்கு நான் வந்து எனக்கு தெரிந்ததை பகிர்ந்துக்கிறேன். அப்போ நமக்கு சந்திரன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போ இந்த சந்திரனுக்கு எட்டுல இருக்கக்கூடிய கிரகம் புதன் ராகு. அந்த சந்திரன் இருக்கக்கூடிய வீடு செவ்வாயுடைய வீடு. அந்த செவ்வாய் சந்திரன் செவ்வாய் சந்திரன் செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை இருக்குது இந்த ஜாதகத்துல. செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை இருக்குது. சந்திரன் சூரியன் சந்திரன் சூரியன் பார்வை இருக்கு ஏழாம் பார்வையா. சந்திரனுக்கு ஏழாம் பார்வையாக சூரியனுடைய பார்வை இருக்கிறது. சந்திரனுக்கு ஏழாம் பார்வையாக சூரியனுடைய பார்வை இருக்கிறது. ஆனா இந்த பார்வை ஜெயிக்கிறதா, இந்த பரிவர்த்தனை ஜெயிக்கிறதா, இந்த எட்டாம் பாவகம் ஜெயிக்கிறதா இந்த ஜாதகத்தில் அப்படின்னா இந்த எட்டாம் பாவகமே ஜெயிக்கிறது. எப்படி? இந்த ராசிக்கு ஆறாம் பாவாதிபதி எட்டுல இருக்கிறார். ராசிக்கு ஆறாம் பாவகாதிபதி எட்டில் இருக்கிறார். ஒன்பதாம் பாவகாதிபதி ஒன்ப ஒன்பதாம் பாவகாதிபதி நமக்கு ஆறில் இருக்கிறார். ஒன்பது குடையவர் ஆறில், ஒன்பது குடையவர் ஆறில், ஆறு குடையவர் எட்டில், ஆறு குடையவர் எட்டில். அப்ப இந்த இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகருக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை தான் ஸ்பெஷல். காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் அதிபதி அந்த காலபுருஷத்துக்கு நாலாம் அதிபதியை தொடர்ப பரிவர்த்தனை எடுத்துக்கிறாரு. இந்த ஜாதகம் ஒரே ஒரு நம்ம ஐடியாவிலேயே சொல்லிடலாம். எட்டுக்குடைய செவ்வாயும் எட்டுக்குடைய செவ்வாயும் ரா அதாவது நாலுக்குடைய சந்திரனும் ஒன்னு நாளில், அதாவது சந்திரன் ஜென்மத்திலும் நாளில் செவ்வாயும் பரிவர்த்தனையானப்போ நமக்கு இங்க எட்டு நாள் வேலை செஞ்சிருது. அப்போ எட்டாம் அதிபதி போய் நமக்கு எங்க இருக்கிறாரு? செவ்வாயுடைய வீட்டுல. அந்த செவ்வாய் நாலுல போய் உட்காந்துக்கிறார். காலபுருஷ தத்துவத்துக்கு சந்திரனோட வீட்டுல உட்காந்துக்கிறார். பொதுவா சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனையாக எட்டு நாலு பரிவர்த்தனையாயிருது. காலபுருஷ தத்துவத்துக்கு நமக்கு எட்டாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிறதுனால இது நல்ல யோகமுள்ள ஜாதகமா மாறிடுது. ஏன்னா இந்த நாலு கார்னருமே நமக்கு திதிசூனியத்துல போய் உக்காந்துக்குது. இந்த நாலு கார்னரும் திதிசூனியத்துல இருந்துக்குது. இந்த நாலு கார்னர்லயும் நமக்கு லக்னத்துக்கு லக்னத்துக்கு நல்லா பார்த்துக்குங்க. லக்னத்துக்குன்னு நீங்க கணக்கு எடுத்துக்கிட்டாலும் லக்னத்துக்கு நமக்கு எட்டில் லக்னத்துக்கு எட்டில் சுக்கிரன் போயிட்டு மறைஞ்சிருந்தாலும் நிறைந்த செல்வத்தை வழங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருது. ஏன்னா இந்த சந்திர செவ்வாய் கேந்திரம், சந்திர கேந்திரம், சந்திர செவ்வாய் கேந்திரமும் நாலு எட்டு குடையவன் தொடர்பும் சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனையும் இந்த ஆறு ஒன்பது குடையவன் ஆறு ஒன்பது குடையவன் தொடர்பும் இங்க பலமா உட்காந்து இந்த ஜாதகரை இந்த எட்டாம் வீடு ராசிக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய எதிர்பார்க்காத விஜயத்தை தரக்கூடியதாகவும் சுகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் உட்காந்துக்குது. எதிர்பார்க்காத. அப்போ இவருக்கு நாலு வீடு திதிசூனி ஆனாலும் இவர் நல்ல ஒரு கோடீஸ்வரனா இருப்பார். எப்படி? ஏன்னா இந்த இடத்துல சூரியன் பலம் இழந்தாலும் சந்திரன் பலவானாக உட்காந்துக்கிறார். சூரியன் பலம் இழந்தாலும் சந்திரன் பலவானாக இருந்து ஏழாம் பார்வையாக சூரியனுக்கு தன் முழு பவரையும் கொடுக்கிறார். சூரியனுக்கு தன் முழு பவரையும் கொடுத்து சூரியன் அங்க பலவானாயிடுறாரு. அப்ப அந்த வீடு எந்த வீடு? நமக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் வீடு. காலபுருஷ தத்துவத்துக்கு நமக்கு ஏழாம் வீடு, சாரி ஏழாம் வீடு. அந்த ஏழாம் வீட்டு சூரியன், அந்த ஏழாம் வீட்டு சூரியன் அங்க தந்தை ரூபத்தில் தந்தை ரூபத்தில் அந்த சுக்கிரகடாட்சம், அந்த சுக்கிரகடாட்சம் சந்திரனுக்கு ஒன்பதுக்குள்ள சுக்கிரன் நல்ல தந்தை ரூபத்தில் ஐஸ்வர்யமாக பயணிக்கிறார், ஐஸ்வர்யமாக பயணிக்கிறார். அப்போ இந்த ஐஸ்வர்யம் தந்தையே அங்க கோடீஸ்வரரை வந்து உட்காந்துடுறாரு. அந்த தந்தைக்கு மேல சம்பாதிக்கக்கூடிய அமைப்புல இந்த மகனும் வந்து விடுகிறார். அப்ப இந்த எட்டாம் பாவகங்கிற நமக்கு இந்த ராகு உச்சமாயி ஆறாம் பாவாதிபதி புதன் கூட இருக்கும் பொழுது கம்யூனிகேஷனிலும் இந்த சந்திரன் சூரியன் பார்வை அங்க வலம் பெறும் பொழுது ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல், அதாவது பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் வச்சு நாலு கேந்திரமும் திதிசூனியானா அந்த திதிசூனியம் உள்ள கேந்திரம் நாடு ஏதோ அந்த நாட்டுல அவர் ஃபேக்டரி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். எந்த ஃபேக்டரி? சந்திரன் சூரியன் எதுக்கு பட்டவங்க? உணவு, விவசாயம், உணவு, விவசாயம். அப்ப இந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு மிஷினரி ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருப்பாங்க அப்படிங்கிறதா இந்த எட்டாம் அதிபதி நமக்கு திடீர் யோகம் கொடுத்து ஆரம்ப யோகத்தை காட்டிலும் வளர்த்து, தந்தையை காட்டிலும் மகன் வளர்த்து ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு சக்தியை இந்த ஜாதகம் வலுவாக கொடுத்திருக்கிறது. இந்த ஜாதகத்தில் உள்ள ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகத்தில் உள்ள மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, சந்திரனுக்கு ஏழாம் பாவத்துல சூரியன் இருக்கிறார். அந்த ஏழாம் பாவக அதிபதி ஒன்பதில் இருக்கிறார். அந்த ஒன்பதாம் பாவக அதிபதி ஆறில் மறைந்த காரணம், இங்கு ஆறாம் அதிபதி எட்டில் மறைந்த காரணமும், எட்டுங்கிறது மாங்கல்யம், எட்டுங்கிறது மாங்கல்யம், எட்டுங்கிறது மாங்கல்யம். இந்த சந்திரனுக்கு சுக்கிரன், சந்திரனுக்கு சுக்கிரன் வந்துதான் குடும்பம். அந்த ஏழு கூட சந்திரனுக்கு ஏழு கூடையவனும் தான் வந்து மனைவி, கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய மனைவி. அவரு அவர் போய் தனுசுல உட்காந்து அந்த தனுசு ஆறுல மறைஞ்ச காரணம் மனைவி மட்டும் இவருக்கு, அதாவது எப்படி பழகுவதற்கு ஆள் கிடைத்தாலும் கல்யாணம் மணவரைன்னு சொல்லக்கூடிய இடம் மறைந்து விடுகிறது. அந்த செயல்பாட்டை நம்ம அதுல அவங்க கிட்ட கேட்கிறோம்னா கல்யாணம் ஆகலை அப்படின்னு. இப்போ ஜாதகருக்கு சூரிய திசையில சுக்கிர புத்தி நடக்குது. அப்போ நாம அவங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். அப்போ இந்த விஷயத்துல ஜாதகர் ஒரு கோடீஸ்வரர், ஜாதகருடைய தந்தையும் கோடீஸ்வரர், ஜாதகர் பல மொழி பேசக்கூடியவர். அப்ப இந்த எட்டாம் இடம் எப்படி எல்லாம் அவருக்கு கொடுக்குதுன்னு பாத்துக்கங்க. அப்ப அந்த எட்டாம் இடத்தை எப்படி செயல்படுத்துகிறார், அந்த எட்டாம் இடம் எப்படி செயல்படுங்கிறது தான் இந்த ஜாதகத்தில் ஒரு விளக்கப்பாடமாக உங்களிடம் நான் சொல்கிறேன். ஜாதகர் ஒரு கோடீஸ்வரர், ஜாதகர் பல மொழி வித்தகர், ஜாதகர் வெளிநாட்டிலும் உள்நாட்டிலும் தொழில் செய்யக்கூடியவர். இந்த சந்திர சூரியனுடைய தொழிலையே கொஞ்சம் வித், அதாவது பிரம்மாண்டமா, அதான் அந்த புதன் ராகு பிரம்மாண்டமா எல்லாத்தையும் கம்யூனிகேஷன்ல எல்லா நாட்டிலையும் சம்சாரிச்சு ஒரு தொழில், அதாவது பேசி ஒரு தொழில் பண்ணக்கூடியவர், எல்லாருக்கிட்டையும் பேசி எதையும் சாதிக்கக்கூடிய சக்தியை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்றோம் இந்த ஜாதகத்துல. அப்போ இந்த எட்டாம் பாவகம் எப்படி வேலை செய்யுது? அப்ப ராசிக்கு எட்டாம் பாவகம் கை கொடுத்த நேல தான் இந்த ஜாதகர் இப்படி இருக்கிறார், ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையில. அந்த ராசிக்கு எட்டாம் பாவகத்தை வச்சுதான் அந்த ஜாதகர்கிட்டயே நான் ஜாதகம் பார்த்து பலன் சொல்றேன். அப்போ இந்த விஷயம் எந்த மாதிரி ஒரு வெற்றியை நமக்கு செயல்படுத்துது எட்டாம் பாவகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பதிவு விளக்கம் இது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.